கூட பழகினவங்க, அதாவது நம்ம கூட இருந்து சொல்லுவாங்க சார்.
ஆமாங்க.
அது மாதிரி சொன்னார் சார். என்னென்ன நடந்துச்சு அப்படியே சொல்றாரு சார்.
ஏங்க சொல்கிறது எல்லாமே நல்லா தான் இருந்தது. அப்புறம் தொழில் நல்லா இருக்கும், வீடெல்லாம் கட்டுவீங்க, கார் எல்லாம் வாங்குவீங்கன்னு சொன்னாங்க. அதனால அது எல்லாமே நல்லா தான் இருந்தது. சொன்னது கரெக்டாக தான் இருந்துச்சு.
மிதுனம் ராசி நட்சத்திர பலன்கள் மார்ச் 10, 2025. மிதுனம் ராசிக்குரிய மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் ஆகிய நட்சத்திரத்தினருக்கான தினபலன்களை விரிவாக பார்ப்போம். மிருகசீரிஷம் வரவுகள் மேம்படும். இன்று மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நிதிநிலை மற்றும் வருமானம் அதிகரிக்கும். உங்கள் கடின உழைப்புக்கு கிடைக்க வேண்டிய பலன்கள் கிடைக்கலாம். பணியிடம் மேலதிகாரிகளின் பாராட்டை பெறலாம். உங்கள் உழைப்புக்கு சரியான மதிப்பு கிடைக்கும். புதிய வேலை வாய்ப்புகள் பற்றிய தகவல்கள் வரும். புதிய பொறுப்புகள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. தொழில் வருமானம் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. புதிய வாடிக்கையாளர்களின் ஆதரவு கிடைக்கும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பணவரவு கிடைக்கலாம். முதலீடுகள் லாபகரமாக இருக்கும். குடும்பம். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். உறவினர்கள் உங்கள் வளர்ச்சியைக் கண்டு சந்தோஷப்படுவார்கள். குடும்ப செலவுகள் கூடலாம், ஆனால் அதனால் பிரச்சனை இருக்காது. உடல் நலம். உடல் நலம் சீராக இருக்கும். பராமரிப்பு மற்றும் ஆரோக்கியமான உணவுகள் அவசியம். சிறிய பனி, காய்ச்சல் போன்ற பிரச்சனைகள் வரலாம், கவனமாக இருங்கள். பரிகாரம்: தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்யவும். பசு மாடுகளுக்கு உணவு வழங்கவும். திருவாதிரை முதலீடுகள் அதிகரிக்கும். இன்று திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முதலீடுகளுக்கான நேரம் சாதகமாக இருக்கும். உங்கள் எதிர்பார்ப்புகள் நிறைவேறக்கூடிய நாள். பணியிடம் வேலைக்கான புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். உங்கள் திறமைகளை நிரூபிக்க வாய்ப்பு கிடைக்கும். பொறுப்புகள் அதிகரிக்கும், ஆனால் நீங்கள் அதை சமாளிக்க முடியும். உங்கள் முயற்சிகள் மேலதிகாரிகளால் கவனிக்கப்படும். தொழில் வியாபாரத்தில் எதிர்பாராத முதலீடுகள் அதிகரிக்கலாம். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக வாய்ப்பு உள்ளது. முதலீடுகளில் ஆர்வம் அதிகரிக்கும், ஆனால் அவசர முடிவுகளை தவிர்க்கவும். சரியான திட்டமிடல் மூலம் நன்மை அடையலாம். குடும்பம். குடும்ப செலவுகள் அதிகரிக்கலாம். உறவினர்களுடன் கருத்து வேறுபாடுகள் வரலாம், ஆனால் சமாளிக்க முடியும். வீட்டில் சந்தோஷமான நிகழ்வுகள் நடைபெறலாம். உடல் நலம். மன அழுத்தம் ஏற்படலாம், ஆனால் சமநிலை வைத்து செயல்படவும். தூக்கக் கோளாறுகளை தவிர்க்க ஒழுங்கான உணவு முறை பின்பற்றவும். உடற்பயிற்சி செய்ய ஆரம்பிக்கவும். பரிகாரம்: கிருஷ்ணர் வழிபாடு செய்யவும். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நம என்ற மந்திரம் ஜபிக்கவும். புனர்பூசம் வாதங்களை குறைக்கவும். இன்று புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமரசமாக செயல்பட வேண்டிய நாள்.
வாக்குவாதங்களை தவிர்த்து அமைதியாக செயல்படுவது நல்லது. பணியிடம். அலுவலகத்தில் கருத்து வேறுபாடுகளை குறைக்க வேண்டும். மனநிலையை சமநிலையில் வைத்துக் கொள்ளவும். சக ஊழியர்களுடன் நல்ல உறவு ஏற்படுத்துவது நல்லது. உங்கள் பணித்துறையில் புதிய மாற்றங்கள் இருக்கலாம். தொழில். வணிகத்தில் புது மாற்றங்கள் ஏற்படும். பேச்சுவார்த்தைகளில் கவனம் தேவை. தவறான முடிவுகள் பொருளாதார நஷ்டத்தை ஏற்படுத்தலாம். வாடிக்கையாளர்களுடன் வாக்குவாதங்களை தவிர்க்கவும். குடும்பம். குடும்ப உறவுகளில் பரஸ்பர புரிதல் தேவை. கணவன் மனைவிக்குள் அமைதி இருக்க வேண்டும். உறவினர்களுடன் தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்க்கவும். உடல் நலம். மன அழுத்தம் ஏற்படலாம். எனவே தியானம் அல்லது யோகா செய்யலாம். உணவில் கவனம் செலுத்த வேண்டும். சிறு சிறு உடல்நல பிரச்சனைகள் வரலாம். பரிகாரம். தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்யவும். சந்திரனுக்கு அபிஷேகம் செய்யலாம்.